ஒரு புலம்பல் இருக்கு தானே, ஒரு புலம்பல் இருக்கு. எலியா புலம்புனாரு, யோனா புலம்புனாரு, எல்லாருக்கும் ஒரு புலம்பல் தான். ஊழியத்துல புலம்பல், அதை வெளியே காட்ட முடியாது. அல்லேலூயா. உள்ள புலம்பிட்டு முகத்தை கைவிட்டு ஃப்ரெஷ்ஷா என்ன பண்ணுவோம்? ஆமா, ராமேஸ்வரத்துல போய் பாடின பாஸ்டர் சகரியா, அது என் பக்கத்துல உட்காந்துட்டு இருந்தார் அந்த பாஸ்டர். ஒரு 3 நாள் கன்வென்ஷன். அவரு அந்த நான் கேட்ட நான் பாட்டை பாடின உடனே ஒரு பல்லவி சரணத்தை கேட்டு எழுத உள்ள போனார். அப்புறம் மறுபடியும் வந்தார், ஃப்ரெஷ்ஷா வந்து உக்காந்தார். அப்புறம் முடிஞ்ச உடனே சாப்பாடு அங்கே நல்ல மீன் எல்லாம் உங்களுக்கு தெரியும், ராமேஸ்வரத்துல மீன் குழம்பு வரும், எல்லாம் அருமையாக ரெடி பண்ணி வச்சுட்டு அவர் என்ன பார்த்து கேட்கிறார், பாஸ்டர் நீங்க அந்த பாட்டை பாடினீங்களே, ஒரு பல்லவி சரணம் பண்ண போறேன், எழுந்து போயிட்டு கவனிச்சேன். ஆமா எதுக்கோ போறீங்க. போயிட்டு உள்ள பாத்ரூம்ல 10 நிமிஷம் அழுதுட்டு சோப் போட்டு முகத்தை கைவிட்டு மேக்கப் பண்ணிட்டு வந்துட்டேன். அல்லேலூயா. நீங்க பாடினது உண்மைதான், அப்படி பண்றாங்க பாஸ்டர். ஐயோ பெரிய பாடு பாஸ்டர், என்ன பண்றது பாஸ்டர்? யோசித்து பாருங்க, பாடுகள் தான், ஆனாலும் அதிலும் எங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி இருக்கிறது. அல்லேலூயா சொல்லுங்க, ஹல்லேலூயா. ஒரு 100 பேர் சபையில இருக்கிறாங்க, 2 பேர் அப்படிதான் இருப்பாங்க. நாம பெத்தெடுக்கு 4 புள்ள ஒழுங்க 4 ஒரே மாதிரி இருக்கிறது இல்லை, ஏதோ ஒண்ணு நம்மளை கஷ்டப்படுது அப்படிதான். ஆனாலும் அதை தாங்குகிற பலனை கர்த்தர் கொடுக்கிறார். சொல்லுங்க ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, ஆண்டவர் அந்த தன்னை நாடி வந்த ஜனங்களுக்கு தேவன் ஒரு திட்டத்தை வைத்திருந்தது போல ஆபிரகாமை குறித்து ஆண்டவர் ஒரு அற்புதமான திட்டத்தை வச்சிருந்தார் இல்லையா? உங்களை குறித்து ஆண்டவர் திட்டம் வைத்திருக்கிறார். மகளே, நீ கவலைப்படாதீங்க, நிச்சயமாய். இதற்கு முன்னால பிரசங்கம் பண்ண லூக்காஸ் பாஸ்டர் சொன்னார், இந்த கூட்டத்திற்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் வரும், விசுவாசிங்க, உங்களுக்கான திட்டம் நாளைக்கே கூட பலிக்கும். அல்லேலூயா. திட்டம் போட்டு திருட கூட்டம் திருடிக்கொண்டே இருக்கிறது. இந்த திட்டம் திருடுற திட்டம் இல்ல, திருடன நல்லவனா மாத்துற திட்டம். அல்லேலூயா சொல்லாமா? நம்மால நிறைய திட்டங்களை வெளியிடுறானே. நம்மாலே இளம் பங்காள திட்டம்னு ஒரு திட்டம் இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தா இப்ப புதுசா ஏதோ என்ன கோல் அது, ஆரோன் கோலா, இதெல்லாம் வாங்கி போய் வீட்டுல வச்சா கல்லு சாவி இதெல்லாம் வீட்டுல வச்சாக்கா குடும்பம் நைடுமா? நாசமா தான் போகும். நான் சொல்றேன், கர்த்தருடைய வார்த்தை உள்ளத்துல வைங்க. அல்லேலூயா சொல்லலாமா? அதை உறுதியாய் பற்றி கொள்ளுங்கள். ஆரோனுடைய கோல் தளிர்த்தது போல, துளிர்த்தது போல, செழித்தது போல உங்கள் வாழ்க்கையும் செழிக்கும். எந்த திட்டத்தையும் நம்பாதீங்க, திட்டத்தை வைத்திருக்கிற ஆண்டவரை நம்புங்க. அல்லேலூயா. அவரால் திட்டமும் போட முடியும், சட்டமும் போட முடியும், சட்டத்தை நிறைவேற்றவும் ஆண்டவரால முடியும். அல்லேலூயா. இங்கே வேதம் சொல்லுகிறது, அவர்களுக்கான திட்டம் ஆண்டவருக்கு மட்டும் தெரிஞ்சது, தம்மோடு கூட இருந்து தம்மால் தெரிந்து கொள்ளப்பட்ட சீஷர்களுக்கு கூட அது தெரியல. பின்னால வாசிங்க, அது ஒரே ஒரு வார்த்தை முடிச்சிடலாம். வாசிங்க, கீழே வாசிங்க. ஆ ஆ ஆ ஆ ஆ
பேதுருவின் சகோதரனாகிய அந்திரேயா அவரை நோக்கி, இங்கே ஒரு பையன் இருக்கிறார், அவன் கையில் 5 அப்பங்களும் 2 மீன்களும் உண்டு, ஆனாலும் அவைகள் இத்தனை ஜனங்களுக்கு எம்மாத்திரம் என்றார்.
போதுங்க. அந்திரேயாவும் பிலிப்பும் நல்ல ஒரு காரியம் தான் சொல்றாங்க. ஐயா இருக்குது, ஆனா எம்மாத்திரம் இருக்குது, ஆனா எம்மாத்திரம் பத்தாது. ஆனா அதல்ல தேவனுடைய திட்டம். நிறைவாய் கொடுப்பதுதான் தேவனுடைய திட்டம். நிறைவாய் கொடுப்பதுதான் தேவ. அவங்க கரெக்டா சொல்றாங்க, 200 வெள்ளி பணம் இதுக்கு வாங்கணும், ஐயோ இதுக்கு பத்தாது. ஆனா இன்னொரு ரிசல்ட் 5 அப்புறம் 2 பேர் இருக்குது, அது எம்மாத்திரம். அல்லேலூயா. உங்களுக்காக யாரை ஒரு சின்ன பையனை வச்சது போல உங்களுக்கு உதவி செய்யும்படி கர்த்தர் யாரையோ வைத்திருப்பார். யாரோ ஏதோ ஒரு இடத்துல ஒரு மனிதர் உங்களுக்காக இருப்பாருங்க. நீங்க நினைக்காதீங்க திடீர்னு வருவாங்க, உங்களுக்கு ஆலயத்தை கட்டி கொடுத்துட்டு போயிடுவாங்க. திடீர்னு வருவாங்க, உங்க சர்ச்சுக்கு ஆடியோ சிஸ்டம் வாங்கி கொடுத்துட்டு போயிடுவாங்க. நிறைய நான் பார்த்திருக்கிறேன். அல்லேலூயா. அற்புதம் நடக்கும். திடீர்னு பாருங்க, ஒருத்தர் சொன்னாரு, தூத்துக்குடியில இருக்காரு. அவர் ஒரு நாள் ரோட்ல நின்று இருந்தாராம், ஒரு புளிய மரத்துக்கு கீழே. அப்போ ஒருத்தர் வராராம், என்ன பெரியவரே ஒரு மாதிரி நிக்கிறீங்க? இல்ல ஒண்ணு, நான் கர்த்தருடைய ஊழியம், ஆமா உங்க முகத்தை பார்த்தா தெரியுது, நான் சுவிசேஷ ஊழியம் செய்யறேன், பிள்ளைய படிக்க வைக்கணும், என்னன்னு ஸ்கூல்ல சேர்க்கணும், எப்போ எவ்வளவு எல்கேஜி சேர்க்க போறேன். அப்படியா, பணம் இல்லையா, இங்க வாங்க. கூட கூட்டு போயிட்டு சொன்னாராம், இந்த ஸ்கூல்ல எவ்வளவு எது வரைக்கும் இருக்கு? 10th வரைக்கும் இருக்குது. எல்கேஜில இருந்து இங்கிலீஷ் மீடியம் 10th வரைக்கும் நான் பணம் கட்டுறேன். கைத்தட்டி ஆடு, 10th வரைக்கும் நான் பணம் கட்டுறேன். வந்தாராம், சொல்லிட்டு போயிட்டாராம். இன்று வரைக்கும் பணம் வருகிறது, ஆனா ஆள் வரல. 10th முடிச்ச உடனே மறுபடியும் அந்த மனிதர் வருகிறார். அவர் சொல்றாரு, இந்த பிள்ளை டிகிரி முடிக்கிற வரைக்கும் நான் பணம் கட்டுறேன். ஏன் தெரியுமா? அவர் கர்த்தருடைய ஊழியத்தை செய்யறாரு, பணம் இல்லை, ஆனால் ஏதோ ஒரு இடத்துல பணம் இருக்கிறது. அப்படிப்பட்ட மீன்களை கர்த்தர் கொண்டு வருவார். சகோதரி கவலைப்படாத, எங்கிருந்தோ கர்த்தர் உனக்கு பரத்திலிருந்து கர்த்தர் உனக்கு உதவியை கட்டளையிடுவார். உன்னை திருப்திப்படுத்துவதுதான் ஆண்டவருக்கு வேலை. ஏதோ ஒரு பையன், ஏதோ ஒரு சின்ன ஒரு மீன், ஒரு காக்கா உனக்காக பறந்து வரும். அல்லேலூயா. உன்னை நேக்கா வாழ வைக்கும். அல்லேலூயா. வசனம் சொல்லுகிறது, இல்லை இல்லை நாங்க. ஆனா வேதம் கீழே சொல்லுது, வாசிங்க. அந்த 5 அப்பம் 2 பேரும் எடுத்து ஆண்டவர் என்ன பண்றாரு? எடுத்து ஸ்தோத்திரம் பண்ணி சீஷர்களிடத்திலே கொடுத்தார். சீஷர்கள் பந்தி இருந்தவர்கள் கொடுத்தார்கள். அப்படியே மீன்களையும் அவர் எடுத்து அவர்களுக்கு வேண்டிய மட்டும் கொடுத்தார். அல்லேலூயா சொல்லலாமா? தேவன் கையில எடுத்துட்டா எல்லாம் நிறைவு தான். அல்லேலூயா சொல்லலாமா? நாம கர்த்தருடைய கையில கொடுத்துட்டா எல்லாம் நிறைவு தான். நல்ல ஒரு அழகான ஒரு வார்த்தை, அவர்களுக்கு அவர் வேண்டிய மட்டும் கொடுத்தார். அல்லேலூயா சொல்லலாமா? எப்படி கொடுத்தாராங்க? வேண்டிய மட்டும். எங்காவது கொண்டு போய் விட்டு உங்களுக்கு என்ன வேணுமோ என்ன பண்ணுங்க, சொல்ல ஹோட்டல் விட்டு சொல்ல, உங்களுக்கு என்ன வேணுமோ சாப்பிடும். எவ்வளவு சாப்பிட முடியும்? வேணுன்ற வரைக்கும் தான் சாப்பிடும், வேண்டிய மட்டும்தான் சாப்பிட முடியும். ஆண்டவர் உங்களுக்கும் எனக்கும் எது வரைக்கும் கொடுப்பாரா? உங்களுக்கு என்ன தேவையோ அது வரைக்கும் கர்த்தர் கொடுப்பார். நிறைவாகிற வரைக்கும் கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பார். அல்லேலூயா.